கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து அவனை செமையா செஞ்சிட்டீங்க. அவன் ரொம்ப மொக்க வாங்கிட்டான். நான் மட்டும் தப்பி தவறி சிஎம் ஆயிட்டேன்னா,
சிஎம் ஆயிட்டேனா என்ன பண்ணுவ நீ?
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அப்படியே பேசிட்டு இருப்ப?
பாத்துக்கலாம் விடு.
இதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போட்டு லீகல் ஆக்கிடுவேன். <laughs>
ஆமா, நீ இப்ப எம்பிஏ பண்ணிட்டு இருக்கல, முடிச்சுட்டு ஏதாவது கம்பெனில சேர போறியா இல்ல ஏதாவது பிசினஸ் பண்ண போறியா?
என்னது கம்பெனியா? இந்த கம்பெனில ஒர்க் பண்றதெல்லாம் டெஸ்ட் மேட்ச் ஆடுற மாதிரி வருஷம் பூரா கிரவுண்ட்ல ஆடிட்டு இருக்க வேண்டியதுதான். அதுவே பிசினஸா இருந்தா 20-20 மேட்ச் மாதிரி வருஷத்துல 2 மாசம் ஆடினா போதும், லைஃப் ஃபுல்லா செட்டில் ஆயிடும். ஸோ பிசினஸ் பண்ண போறேன்.
Good choice. 2 minutes wait பண்ண, இதோ வந்துடுறேன்.
2 மினிட்ஸா?
பிரணி, பிரணீதா, ஒரு நிமிஷம் நில்லு. பிரணி, I love you செல்லம். பிரணீதா,
என் பின்னாடியே வந்துட்டு இருக்கியே, பாக்குறவங்க என்ன என்ன நினைப்பாங்க?
நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் தானே, பாக்கட்ட விடு. யாராவது பார்த்தா என்ன பிரச்சனை இருக்கு இதுல? அப்படி வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
என்னது, நான் ஓன் லவரா? No chance. நான் போடுற ட்ரெஸ்ஸு, ஹை ஹீல்ஸு, நெய் பாலிஷ்லாம் என்ன ரேட்டுன்னு தெரியுமா உனக்கு? சரி, உன் மூஞ்ச எப்பாவது கண்ணாடியில பாத்திருக்கியா?
டெய்லி கண்ணாடி பாக்குறேன் பிரணி.
நீ பார்த்தும் திருந்தலையா? இங்க பாரு, நான் மட்டும் இல்ல, ரோட்ல பிச்சை எடுக்கிறவ கூட உன்னை லவ் பண்ண மாட்டா, புரியுதா?
ப்ளீஸ் டி பேபி, கொஞ்சம் நில்டி. பிரணீதா செல்லம், உனதாம்மா, கொஞ்சம் நில்லுமா. ப்ளீஸ் டி, நில்லுடி. கொஞ்சம் சொன்னா கேளுடி, நில்லுடி.
ஏய் டூட், என்ன இங்க பிரச்சனை?
அவ என்னோட லவ்வர் ப்ரோ, என்கிட்ட காசு இல்லைன்னு என்ன செருப்பு மாதிரி கழட்டி விட்டுட்டு போறா.
இந்த காதல் இருக்குதே, இந்த லவ் பண்ற பொண்ணுங்களை பத்தி ஒரு லாஜிக் சொல்றேன் கேளு. நடந்து போறவன் ஒரு பொண்ணை பார்த்தா அவ சைக்கிள்ல போறவனை பாப்பா. அதே நேரத்துக்கு நம்ம அந்த சைக்கிள்ல போனா ஸ்கூட்டர்ல போறவனை பாப்பா. நீ ஸ்கூட்டர் ரெடி பண்ணிட்டு போனா கார்ல போறவனை பாப்பா. இந்த பொண்ணுங்களே இப்படிதான் நம்மள பைத்தியமாக்கிடுவாளுங்க.
நீ சோக்கா சொன்ன அண்ணாத்த, எல்லாம் என் தலையெழுத்து.
Hey, what's going on here?
Hey, nothing.
இது எப்படி?
ஸ்மோக்குக்கு பதிலா லாலிபாப்பா? What you suck on it?
எனக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், உனக்கு ஆரஞ்சு ஃப்ளேவர். சாப்பிட நல்லா இருக்கும்.
ஹேய் ரேங்க், நீ ரேங்க் ஸ்டூடெண்ட் தான் விடு.
எனக்கு சின்ன வயசுல இருந்து ஒரே ஒரு ஆசை இருக்குது.
அப்படியா? என்ன ஆசை? என்னன்னு சொல்லு.
புல்லட் வண்டி ஓட்டிக்கிட்டு நான் காலேஜ்க்கு வரணும், அவ்வளவுதான்.
ஹேய், அவ்வளவுதானே, வந்துட்டா போச்சு விடு.
சரி, நான் வரவா? பாய்.
பாய்.
The club isn't the best place to find a lover, so the bar is where I go. Me and my friends sat at the table doing shots, drinking fast, and then we talk slow. And you come over and start up a conversation with just me, and trust me, I'll give it a chance now.
சரி, நம்ம தனியா இருக்கும்போது நான் மெதுவா உன் கையை தொட்டா நீ என்ன என்ன பண்ணுவ?
அவ்வளோ பெரிய கார் இருக்கும்போது காரை ஓட்டாம வெறும் ஹார்ன் மட்டும் அடிக்கிறானேன்னு கவலைப்படுவேன்.
அதுக்கு தாமா பொம்பளை மனசை தெரிஞ்சுக்கிறது கஷ்டம்னு சொல்லுவாங்க.
எதனால நீ இப்படி சொல்ற?
இங்க பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் சஸ்பெக்ட் பண்றீங்க, புருஷன்னு வந்துட்டா ஃபுல்லா ரெஸ்பெக்ட் பண்றீங்க.
என்னவோ எனக்கு என்னமோ புரிய மாட்டேங்குதுப்பா. ஓஹோ, நீங்க மட்டும் லேசுப்பட்ட ஆளுங்களா? பல வருஷத்து பழைய மொபைலுக்கு அவுட் கோயிங்கே இல்லைன்னு தெரிஞ்சும் கூட லைஃப் டைம் ரீசார்ஜ் பண்ற ஆளுங்க தானே?
As simple as that. மேட்ச்ல நாங்கெல்லாம் கில்லாடி. நேத்து ஒரு ஃபேக்டரிக்கு போயிருந்தேன். உன் ட்ரெஸ்ஸை பார்த்ததும் போர்டுல இருந்த காஷன் ஞாபகம் வந்துருச்சு.
அப்படி அந்த போர்டுல என்ன எழுதி இருந்துச்சு?
குட்ட பாவாடை போட்ட பொண்ணுங்களோட வேலை பார்க்கும்போது கேர்ஃபுல்லா இருக்கணும்னு போட்டிருந்துச்சு. மினி ஸ்கர்ட் போட்ட பொண்ணுங்க பசங்களோட வேலை பார்க்கும்போது கேர்ஃபுல்லா இருக்கணும்னு போட்டிருந்துச்சு.
சீ போடா, உனக்கு எல்லாமே இப்படிதான் தப்பு தப்பாவே தெரியுது. சரி வா, கிளாஸ்க்கு போலாம்.
கிளாஸ்கா?
என்னாச்சு பேபி, நீ ஒரு மாசமா சரியா கிளாஸ்க்கு வரது இல்லையே?
நம்மள விழுந்து விழுந்து கூப்பிடாத இடத்துக்கு நம்மளே போனா மரியாதை இருக்காது பாஸ் சொல்லியிருக்காரு.
ஓஹோ, யாருப்பா உங்க பாஸ்?
சார், இவன் ஒரு பெரும்புலியோட ஒரே பையன் சார். பேர் முகமது. அப்பனோட சொத்து எல்லாத்தையும் கரைச்சிட்டு இருக்கான் சார். எல்லா கெட்ட பழக்கங்களும் இருக்கு சார். பேருக்கு தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, மற்றபடி பப்பு, ரெஸ்டாரண்ட்டு, டேட்டிங்னு எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றிக்கிட்டே இருப்பான் சார். இந்த மர்டரை பார்த்தா ப்ரீ பிளான் மர்டர் மாதிரி தான் சார் தெரியுது.
நீ இப்ப எதுக்காக ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
இப்பெல்லாம் நீ கூப்பிடுற டைம்க்கு சரியாவே வர்றது இல்ல.
நான் தான் சாரி கேக்குறேன்ல, நான் தான் வேணும்னு பண்ணலன்னு சொல்றேன்ல.
இல்ல வேண்டாம், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான்.
என்ன இவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க?
பொண்ணுங்களுக்கு மேக்கப் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ அதே மாதிரி பசங்களுக்கு பிரேக்கப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொண்ணுங்க மேக்கப் போட்டா நல்ல கலர் வரும். அதே பசங்களுக்கு பிரேக்கப் ஆச்சுன்னா சட்டையோட காலர் தூக்கிக்கும்.
நான் மேக்கப் பண்ணிட்டு இருக்கும்போது நீ என்னை பார்த்து என்ன நினைச்சிட்டு இருந்த?
நல்லா பழுத்திருக்கிற மாமரத்தை பார்த்தா என்ன நினைப்போம்?
என்ன நினைப்போம்?
சரசரன்னு மரத்துல ஏறி பழத்தை பறிச்சு அதை ரசிச்சு சுவைக்கணும்னு நினைப்போம்.
நீ என்ன அந்த மாதிரிலாம் பார்க்காத.
எதுக்கு?
மத்த பசங்கெல்லாம் என்னை எப்படி பார்த்தாலும் எனக்கு எதுவும் தோணாது. ஆனா நீ என்ன பார்த்தா எனக்கு என்னென்னமோ தோணுது. பாரு பாரு, இது என்ன கண்ணா இல்ல மேக்னெட்டா?
பொண்ணுங்க லைஃப்னாலே கஷ்டம் இல்ல.
இந்த பொண்ணுங்களோட லைஃப் ஒரு விதத்துல டிஷ்யூ பேப்பர் மாதிரி தான். வேணுன்றவங்க வாங்குவாங்க, யூஸ் பண்ணுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அதுக்காக பயந்துகிட்டே அப்படியே இருக்க முடியுமா என்ன?
வேற என்ன பண்றது?
காரு ஷோரூம்ல ரெடியா இருக்கு, ஆனா டெஸ்ட் டிரைவர் தான் இன்னும் ரெடியா இல்ல.
என்னம்மா இன்னைக்கு ஃபுல்லா நாட்டியா பேசுறியே? நாங்கெல்லாம் ஏழைங்க விவசாய வீட்டு பிள்ளைங்கம்மா.
அதுக்கு என்னம்மா, விவசாயம் பண்ற விவசாயி மகன்னா பூமியில இருக்க பயிருக்கு கூட ஆசை இருக்கும்ல. என்னாச்சு மகரிஷி? சரியாயிடுச்சா?
ஆ, இதுக்கு மேல ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டேன்.
எதுக்காக?
உன்கிட்டயே இவ்வளவு மெடிசன் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்குலாம் யாரு போவா?
ஹே நாட்டி,
எனக்கு சினிமா பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா டிக்கெட் தான் கிடைக்க மாட்டேங்குது.
நீ ரொம்ப இமேஜினேஷன் பண்ணிட்டப்பா.
இங்க பாருமா, எனக்கு இமேஜினேஷன் பவர் ரொம்ப அதிகம். சும்மா சின்ன விஷயத்துக்கு கூட எப்பவுமே ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்.
ப்ரோ, என்னோட லவ்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு ப்ரோ. கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுறீங்களா?
நானே இன்னும் கியூல தான் நின்றுட்டு இருக்கேன். என்ன போய் உனக்கு ஹெல்ப் பண்ண கூப்பிடுறியேப்பா? நானே காப்பாத்துப்பான கடவுளை கும்பிட்டுட்டு இருக்கேன். நீ என்னடானா என்ன கலாய்க்காத போப்பா.
ச்சே.
சரி, இவ்ளோ நேரம் நீ எங்க போயிருந்த? தெருவுல இருக்க பசங்க கூட போய் விளையாடிட்டு வரியா?
இங்க பாரு பேபி, பசங்கன்னு வந்துட்டாலே எப்பவும் எந்த நேரமும் ஃபார்ம்ல இருக்கணும். நல்ல அழகான பழம் வீட்டு முன்னாடி பழுத்து இருந்தா அதை யாரும் பார்க்க மாட்டாங்களாம்.
பேபி, நம்ம வீட்டு தோட்டத்துல இருக்க பழத்தை சாப்பிட்டா ருசி இருக்காது. ஆனா திருடி அதை பறிச்சு சாப்பிட்டாதான் ருசி இருக்கும். சரி, எனக்கு டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். Bye. Nice hair style baby, இது ரொம்ப உனக்கு ட்ரெண்டியா இருக்கு. உன்னோட இந்த ஹேர் ஸ்டைல்கே தமிழ்நாட்டுல இருக்க பாதி பொண்ணுங்க உனக்கு கியூ கட்டி நிப்பாங்க. உஷாரா இருடா.
புத்தாண்டு பலன்களை பெற பழங்களை நாம் படைப்போம். உன் இதய காதல் நானும் அடைய என் உயிரையும் படைப்பேன்.
சரி, அப்புறம் சொல்லு.
அப்புறம்?
அப்புறம் சொல்லு.
ஹலோ.
அப்புறம் சொல்லு.
அப்புறம் என்ன
அப்புறம்
சொல்லுடா.
அப்புறம்
அப்புறம்
வேற
என்ன சொல்லு.
நீ சொல்லு.
அப்புறம் என்ன?
அதுக்கப்புறம்
டேய் படுத்து தூங்குடா. ஏன்டா இப்படி தூங்காம பேசி பேசி எங்களை சாவடிக்கிற?
அங்க என்ன சத்தம்?
ஏய் போடா
அதுவா, ஓனர் வீட்டு நாய்டா செல்லம்.
ஓ ஓகே ஓகே. அப்புறம்?
நீ சொல்லுமா.
போடா டேய் போடா.
கேளுடா.
அப்புறம் வேற என்ன விசேஷம்?
நீ சொல்லு.
டேய் ஒரு விசேஷமும் இல்லைன்னு சொல்றா, அவளை போனை வைக்க சொல்றா.
அப்புறம்
டேய் உங்க காதல்ல மண்ணள்ளி போட, உன் வாய் கோடையா போக, அவ போனை வெடிச்சு போக, அவ நல்லாவே இருக்க மாட்டாடா. நீ லவ் பண்றதுக்கு எங்களை ஏன்டா சாவடிக்கிற? படுத்து தூங்குடா, சொன்னா புரிஞ்சுக்கோடா.
அப்புறமா
ஐயோ
சொல்லு.
அப்புறம் என்னாச்சு?
வேற என்ன விசேஷம்?
பேபி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கிக்கவா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம லவ் லைஃப்ல ஃபுல் நைட் பேசணும்னு ஃபிங்கர் கிராஸ் பண்ணிருக்கோம்ல, நீ என்கிட்ட பேசிதான் ஆகணும்.
என்னது ஃபுல் நைட்டா? அப்புறம் என்ன?
நீ சொல்லு.
சொல்லு.
அப்புறம் என்ன?
நீயே சொல்லு.
அப்புறம் வேற என்னன்னு சொல்லு.
நீ தான் சொல்லணும்.
சொல்லுடா.
அப்புறம்
வேற என்ன?
அப்புறம்
வேற என்ன விஷயம்?
நீயே சொல்லு.
அப்புறம்
டேய் நடு ராத்திரியில என்னடா அப்புறம் அப்புறம்னு சொல்லிட்டு இருக்க?
டேய், போர்ல போய் பக்கெட்டை வச்சுட்டு சும்மா நின்னா தண்ணி வராது தம்பி. பம்ப் அடிக்கணும், புரியுதா?
பேபி, நீ என்கிட்ட சரியா பேசவே மாட்டேங்கிற.
டேய்
பேபி, இங்க கொசு தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கு பேபி.
அங்க கொசு மருந்தடி எல்லாம் சரியாயிடும்.
ஓகே பேபி, அடிச்சுடுறேன். அப்புறம்
ஓகே பேபி, 6 மணி ஆயிடுச்சு. நீ சீக்கிரம் எழுந்து ரெடி ஆகு. இன்னைக்கு நம்ம ஷாப்பிங் போகணும்.
இன்னைக்கா? நாளைக்கு போலாமா? பேபி, நைட் ஃபுல்லா தூங்கல, அப்புறம் போலாமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அட் ஷார்ப் 10 o'clock நான் ஒரு ரூம் கிட்ட இருப்பேன். You should be ready. Okay, bye.
சரி பேபி, நான் வந்துடுறேன். பாய்.